இதுல சில விஷயங்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு சொன்னா, அப்ப அன்பு செலுத்துறதுன்னா கோபமே படக்கூடாதா? யார் மேலேயும் வந்து துன்ப இதுவுமே பண்ணக்கூடாதா? துன்புறுத்தல் கூடாதா அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையின் மீது கோபப்பட்டாங்க. தந்தை இடத்துல போய் பிரச்சாரம் செஞ்சாங்க. தந்தையே, அருமை தந்தையே, நீங்கள் சுவனம் செல்ல வேண்டும் என்பதற்காக, இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். அதான் அன்பு. தீயவர்கள் தீய காரியங்களில் விழுந்து விடாமல் இருப்பதை தடுப்பதும் அன்புதான். அவர்கள் மீது உள்ள நேசம்தான். ஒரு வரதட்சணை திருமணத்துல போய் ஒருத்தர் கலந்து கொள்றாங்க என்று சொன்னால் அந்த வரதட்சணை திருமணத்தில் போகக்கூடியதை தடுப்பது அன்புதான். தீயதை தடுப்பது என்பதும் சமுதாயத்தில் உள்ள தீமைகளை அகற்றுவதற்குண்டான ஒரு அன்பின் வெளிப்பாடுதான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனை நோக்கி அழைக்கிறாங்க, என்னுடைய மகனே, இதோ இந்த கப்பல்ல வந்து நீ ஏறிக்க, அநியாயக்கார கூட்டத்துல நீ சேர்ந்துடாத. அன்பினுடைய வெளிப்பாடு தானே அது, பாசத்தினுடைய வெளிப்பாடு தானே அது, நேசத்தினுடைய வெளிப்பாடு தானே அது. அதோ அந்த மலை உச்சியில போய் நான் ஏறி என்னை நான் காப்பாத்திக் கொள்வேங்கிறான். இப்ப எல்லா இடத்துல கேக்குறாங்க, அல்லாவே என் மகனாச்சேன்னு. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவன் மகனே கிடையாது அப்படின்ட்டான். அல்லாஹ்வுடைய பார்வையில் என்ன? அநியாயம் செய்யக்கூடியவர்களை அநியாயத்தில இருந்து தடுப்பதுதான் அவர்கள் மீது உள்ள அன்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய எதிரிக்கும் நீ அன்பு செலுத்தினாங்க, அநீதி இழைப்பவனுக்கும் நீ அன்பு செலுத்தினாங்க, உதவி செய்யினாங்க. இப்ப சகாபாக்கள் கேட்டாங்க, அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், ஒருத்தன் அநீதி இழைக்கப்படுறான் அவனுக்கு உதவி செய்யலாம், அவனுக்காக அலைகிறது, அவனுக்காக பாடுபடுறது, அவனுக்காக கஷ்டப்படுறது என்பது அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு. அநீதி செய்யக்கூடியவனுக்கு நான் எப்படி உதவி செய்ய முடியும் அப்படின்னு சகாபாக்கள் கேட்டாங்க. அவன் மீது எப்படி அன்பு செலுத்த முடியும்? அன்பு இருந்தாங்க உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது, அநீதி செய்யக்கூடியவனை அந்த அநீதியில் இருந்து தடுத்தால் அதுதான் அவனுக்கு செய்யக்கூடிய உணவு. ஒருத்தன் மது குடிக்க போறானா, பிடிச்சு தடு. மூன்று விதத்தில் தடுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன மூன்று விதம்? ஒன்று, கரத்தால் தடு, அல்லது நாவினால் தடு, அல்லது மனதால் ஒதுங்கிக்கோ அப்படின்ட்டாங்க. தீமையை பார்க்கும் போது தீமையில விழக்கூடிய ஒரு சமுதாயத்தை தடுத்தா எவ்வளவு பெரிய நன்மைங்க, சாதாரண விஷயம் கிடையாது.